என் அன்பு குழந்தையே, உன் மனதிற்கு பிடித்தமான நற்செய்தியை கொண்டு வந்துள்ளேன். நம்பிக்கையோடு கேள், நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்பது எனக்கு தெரியும். உன் வலிகளை நான் அறிவேன். உன் மீது நான் இரக்கம் கொள்ளவில்லை என்று நினைக்காதே. இதை நினைத்து கோபப்படாதே. உன்னை நான் என் கண் இமையில் வைத்து பாதுகாக்கிறேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. உன் அப்பா உன்னுடன் இருக்கும்போது உனக்கு தோல்விகளே இல்லை. உன் அப்பா உன்னுடைய எதிர்காலத்தை பார்த்து பார்த்து அமைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதில் மற்றவர்களை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். யார் என்ன சதி செய்தாலும் இறுதியாக ஜெயிப்பது நீயாகத்தான் இருக்கும். இன்னும் சிறிது காலம் பொறுமையோடு இரு. உன்னுடைய வேண்டுதல்கள், விருப்பங்கள் அனைத்தையும் உன் அப்பா நான் நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும்போது எந்த ஒரு நொடியும் உனக்கு வீண் பயம் தேவையில்லை. உன் அப்பாவை பற்றிய பிறகு உனக்கு கவலையும் பயமும் எதற்கு? உனக்கான நேரம் வந்த பிறகு நீ என்னிடம் கேட்ட அனைத்து விருப்பங்களும் வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். இதில் எந்த மாற்றமும் இல்லை. சற்று பொறுமை மட்டும் இருந்தால் போதும். உன் அப்பா சொல்வதை நம்பு. என் வார்த்தைகள் மீது முழு நம்பிக்கை வை. எந்த காரண காரியங்களும் இல்லாமல் என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளை வந்து சேராது. இந்த நொடி நீ இதை கேட்டுக்கொண்டிருந்தால் நான் உன் அருகில் வந்துவிட்டேன் என்பதை நீ முழுமையாக நம்பு. இதன் பிறகு உன்னை எந்த கஷ்டமும் நெருங்காது. இதன் பிறகு நீ தொடும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றியை மட்டுமே காண்பாய். கலங்காதே என் கண்மணியே, உன்னுடைய கர்ம பலன்கள் அனைத்தையும் குறைத்து உனக்கு சந்தோஷமான எதிர்காலத்தை அமைக்கப் போகின்றேன். நான் உன்னை வந்து அடையும் போது உன்னை பிடித்த அனைத்து கர்மங்களும் துன்பங்களும் துயரங்களும் அனைத்தும் நீங்கி சந்தோஷ கடலில் நீ மிதப்பாய். தடுப்பார் யாருமின்றி உன்னுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறி நீ சந்தோஷமாக வாழ்வாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை நீ முழுமையாக நம்பு. நீ தவறேதும் செய்யாமல் உன்னுடைய தன்மானத்தை தூண்டும் நிகழ்வு ஏற்படும் போது யாரையும் எங்கேயும் கடிந்து கொள்வதில் தவறில்லை. நீ எதை இழந்தாலும் உன்னுடைய தன்மானத்தை மட்டும் இழக்காதே. யார் உன்னை வாழ்த்தினாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, சிரித்து கொண்டே செல். காலம் அவர்களுக்கு பதிலை சொல்லும். எந்த நேரத்திலும் நீ யாருக்கும் தாழ்ந்தவரில்லை என்பதை முழுமையாக நம்பு. எந்த இடத்திலும் உன்னை நீ உயர்வாகவே எண்ணிக்கொள். அதுவே உனக்கு அழகு.
உன்னுடைய கவலைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அதை யாரும் உன்னிடமிருந்து வாங்கிக் கொள்ள மாட்டார்கள். அதற்காகத்தானே நான் இருக்கின்றேன். பிறகு எங்கு யாரை தேடிக்கொண்டிருக்கின்றாய்? அவர்களிடம் சொன்னால் அவர்கள் அதை விமர்சனம்தான் செய்வார்கள். நீ எதுவாயினும் என்னிடம் கூறு. உன்னுடைய குறைகளை கேட்கவே உன் அப்பா இங்கு நான் இருக்கிறேன். அனைத்தையும் நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். நீ மனம் தளராமல் தைரியமாக இரு. நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் நடக்கும் அத்தனை மர்மங்களுக்கும், உன் மனதில் இருக்கும் அத்தனை மாயைகளுக்கும், உனக்குள்ளே இருக்கும் அத்தனை கேள்விகளுக்கும் தீர்வையும் விடையையும் தருவதற்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். இப்போது உன்னை சுற்றி பல்லாயிரக்கணக்கான கேள்விகள் இருக்கின்றது. என் வாழ்வில் ஏன் இப்படி நடக்கின்றது? எதற்காக இந்த நிகழ்வுகள் எல்லாம் என் கண்முன்னே நிகழ்கின்றது? நான் சற்றும் எதிர்பார்க்காத, சம்மதமில்லாத நிகழ்வுகள் எல்லாம் எனக்காகவே நடக்கின்றதே. எதற்காக இவையெல்லாம் நடக்கின்றது? எப்போது இவையெல்லாம் ஒரு முடிவிற்கு வரும்? எப்போதுதான் என் வாழ்க்கை நான் நினைத்தபடி மாறும்? நான் காத்திருப்பது எனக்கு பலன்களை தருமா அல்லது வீணாக போகுமா? சரி, நடந்ததெல்லாம் நடந்து போகட்டும். அடுத்தது என்ன செய்ய வேண்டும்? நான் நம்பிக்கையோடு உட்கார்ந்திருக்கின்றேனே, இந்த நம்பிக்கையோடே நான் என் வாழ்வை தொடரலாமா? இனி என்னதான் ஆகும் என் வாழ்க்கைக்கு என்று ஆயிரம் ஆயிரம் கேள்விகள் உன் மனதிற்குள்ளே ஓடிக்கொண்டுதானே இருக்கின்றது. இவை எல்லாவற்றிற்குமான விடையை தேடித்தானே நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய். நீ எங்கும் தேடி அலையாதே, யாரையும் உதவிக்கு நாடாதே. இதோ உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் விடையளிக்கவே உன்னை தேடி உன் அப்பா நானே வந்திருக்கின்றேன். வழி தெரியாத பயணமாகவே உன் வாழ்க்கை இப்போது போய்க் கொண்டிருக்கின்றது. அந்த வேதனைகளை உன் அப்பா நான் அறிவேன். ஆனால் நீ இதற்கெல்லாம் அஞ்ச தேவையில்லை. என்னாலேயே உன்னுடைய வாழ்க்கை வழிகாட்டப்படுகின்றது. வழி தெரியாத அனாதை காட்டில் பயணம் செய்து கொண்டிருப்பதாக இப்போது நீ உணர்கின்றாய். ஆனால் நான் உன் பின்னால் தான் நிறைந்த ஒளியோடு விளக்கினை ஏந்திக் கொண்டு உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். நான் என்றும் உனக்கு பக்கபலமாய் இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன். நடக்காதவற்றையெல்லாம் உன்னிடம் கூறி உன் ஆசைகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்க்க மாட்டேன். எது நடக்கும் என்று நான் உணர்கின்றேனோ அதை உன் செவிகளில் கொண்டு வந்து சேர்த்துக் கொண்டிருக்கின்றேன். இப்போது இந்த கணத்தில் நான் தருவது என்னுடைய நித்திய வாக்கு. இது நிச்சயமாக பலித்துவிடும். அதை நீ உணரவும் போகின்றாய். விரைவில் உன்னுடைய ஆசைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உனக்கு நன்மைகள் விளையும் நாட்கள் எங்கோ இல்லை, அது இன்றே தொடங்கும். உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறிய சத்திய வாக்கு உன்னுடைய செவிகளில் சேர்ந்திருந்தால் நம்பி. என் அன்பு குழந்தையே, என் மீது அளவில்லாத பாசமும் உண்மையான பக்தியும் வைத்திருக்கும் உனக்காகவே நீ என்னிடம் ஆசையாகவும் பாசமாகவும் கேட்ட அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றப் போகிறேன். குழந்தையே, நீ சந்தோஷமாகவே கேள். உனக்கு நல்லது நடப்பதற்கான நல்ல காலம் வந்துவிட்டது. நான் சொன்னபடி இதுவரை நல்லது நடக்கும் என்கிற என்னுடைய வார்த்தையை நம்பி நம்பிக்கையோடு என்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய பிரார்த்தனைகளை தான் நான் நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். நீ என்னிடம் கேட்ட அனைத்துமே நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. நீ கேட்ட அனைத்து விஷயங்களுமே உன் மனதுக்கேற்ப நல்லதாகவே நடக்கும். குழந்தையே, இதற்கு முன்பாக இருந்த உன்னுடைய மனநிலை போலவே இப்போது பல நல்ல விஷயங்கள் நினைக்கவும் ஆரம்பித்து விட்டாய். நீ செய்த நல்ல விஷயங்களுக்கான பலனாகவே நான் இதை கொடுக்கப் போகிறேன். செல்லமே, உன் வீட்டிற்கு தேவைப்படுகின்ற செல்வமாகவோ உன்னுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவோ நானே உன்னை தேடி வரப்போகிறேன். எதற்காக தெரியுமா? என் பிள்ளைகள் செய்த புண்ணியம் பெற்றோர்களைத்தானே வந்து சேரும். அதுபோல நீ செய்த புண்ணியங்கள் அனைத்தும் என்னையே வந்து சேரும். என்னுடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நான் திரும்ப ஏதாவது செய்ய வேண்டும் அல்லவா? நீ செய்த நன்மைகள் யாவும் உனக்கே திரும்ப வந்து கிடைக்கும்படி நான் செய்வேன். நீ தர்மமாகவும் உதவியாகவும் செய்த அத்தனை விஷயங்களும் உனக்கு இப்போது துணையாக வந்து நிற்கிறது. நீ கஷ்டத்தில் இருக்கும் போதும் சோதனை காலத்தில் இருக்கும் போதும் நீ அதிகமாக தர்மம் செய்ய வேண்டும். ஏனென்றால் அது ஒன்று மட்டுமே உனது சோதனைக்கும் கஷ்டங்களுக்கும் ஒரு மன ஆறுதலை கொடுக்கும். அதுவே உன்னை வந்து மீண்டும் மீண்டும் சேரும். நீ எந்த சந்தேகத்திற்கும் ஆளாகாமல் நீ செய்த நல்ல விஷயங்கள் யாவும் உன்னை வந்து மீண்டும் சேரும் என்று நிச்சயமாக நம்பு. அது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உனக்கானதை நான் சிறப்பாக.